Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C economics previous year question paper தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் உண்டான பிடிஎஃப். ஓகேங்களா? ஓகே, ஜஸ்ட் வந்து எப்படி எல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு அனலைசிஸ் ஆச்சு வரும்ல, அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் கொடுத்துட்ருக்கோம். சரி, ஓகே, பாருங்கள். பொருளியலின் ஒரு பக்கம் செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் மிக முக்கியமான மனிதனை பற்றியும் ஆராய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்பர்ட் மார்ஷல். நம்மளுடைய எக்கனாமிக்ஸில் டுவெல்த்லேயும் சரி லெவன்த்லேயும் சரி நிறைய கூற்றுகள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கூற்றுகள்லாம் படிக்கணுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த டைம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? சரி, ஓகே, இப்போ பாருங்கள். புள்ளியியலின் ஒரு பக்கம் வந்து செல்வத்தை பற்றியும் மறுபக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான மனிதனை பற்றியும் குறிக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகேங்களா? மனிதர்கள் அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, ஆளை பார்த்து மார்க் போடுவாங்க. அப்போ ஆள் மார்க் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஆல்பர்ட் மார்ஷல். அடுத்த கொஸ்டின், பின்தங்கிய நாடுகளின் குறைவான மூலதன ஆக்கமே வறுமைக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா ராக்னர் நர்க். ஓகேங்களா? அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க, குறைவான மூலதனம் ஆக்கம் தான் வறுமைக்கு காரணம். ஓகேங்களா? நீங்கள் மூலதனம் கம்மியாக இருக்கனால தான் வறுமை கம்மியாக இருக்குன்னு நறுக்குன்னு அழகாக சொல்லியிருக்காரு. அப்போ நறுக்குன்னு சொல்லியிருக்காருன்னா நறுக்கு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இந்திய மக்கள் தொகையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இருபத்தி சாரி இருபத்தெட்டுன்னு சொல்லிட்டேன் இரநூத்தி முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து மில்லியனாக இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் எவ்வளோ மில்லியனாக அதிகரிச்சதுன்னு கேட்டிருப்பாங்க. எவ்வளோ அதிகமாக அதிகரிச்சிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ வந்து இது பார்த்தோம் அப்படின்னா ஒன்றுன்னு தான் முடியும். ஸோ ஒன்றுனே ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஆயிரத்தி இருபத்தி ஏழுன்றதை என்ன பண்ணிடலாம், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் எவ்வளோ மில்லியனாக இருந்துச்சு அப்படின்றது முக்கியம். ஒன்றுக்கு அடுத்து ரெண்டு, ரெண்டுக்கு அடுத்து மூணு அப்படின்ற மாதிரி லைனாக வருது பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரணும். இந்த நாலுக்கு பதிலாக மட்டும் எட்டு போட்டிங்கன்னா ஆன்சர் வந்துடும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆயிரத்தி இருபத்தி ஏழு மில்லியனாக அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பாருங்கள், இந்தியாவில் மூன்று ஆண்டுகள் ஆண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட காலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தொன்பது இதுதான் வந்து ஆன்சர். ஓகேங்களா? இது எதுக்காக வந்து இப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டம் அப்படின்றது ஐம்பத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்திருக்கும். அடுத்தது ஐம்பத்தாறுலேருந்து அறுபது வரைக்கும் வந்திருக்கும். அடுத்ததுல அறுபதுலேருந்து அறுபத்தி அஞ்சு வரைக்கும் வந்திருக்கும். ஸோ இது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கும். ஏன் தோல்வியில் முடிஞ்சிருக்கும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இந்தியா பாகிஸ்தான் சாரி இந்தியா சீனாக்கும் சண்டை நடந்திருக்கும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை நடந்திருக்கும். இந்த மாதிரி இரண்டு காரணங்கள்னால வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவங்க நினைச்ச இலக்கை எட்ட முடியாமல் மூன்றாம் ஐந்தாண்டு திட்டமானது தோல்வியில் முடியும். ஸோ தோல்வியில் முடிஞ்சனால அது தோல்வியில் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ற அந்த ஐடியா வந்து அவங்க தீட்டணும். அந்த ஐடியா தீட்டுறதுக்காக தான் அவங்க மூன்று ஆண்டுகள் எடுத்துக்குவாங்க. அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் மூன்று ஆண்டுகள் எடுத்துக்குவாங்க. மூன்று ஆண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொன்றா வந்து செயல்படுத்தி பார்ப்பாங்க. எது வந்து மக்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு செயல்படுத்தி பார்த்துட்டு எழுபதுல என்ன பண்ணுவாங்க, அடுத்த திட்டத்தை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எந்த திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் தான் வந்து மூன்று ஆண்டுகள் ஆண்டு திட்டமாக இருந்துச்சு. ஆண்டு திட்டம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு திட்டமும் போடுறது. ஓகேங்களா? இதே வந்து மொத்தம் ஐந்தாண்டு திட்டம்னா அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து ஒரே திட்டம் போடுறது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க.
சரக்கு மற்றும் சேவை வரியை வந்து முதன் முதல்ல அறிமுகப்படுத்திய நாடு எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பிரான்ஸ். சரக்கு மற்றும் சேவை வரி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜிஎஸ்டி அப்படின்றது தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு எந்த ஆண்டு வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பத்தொன்பது அறுபத்தி ஒன்பது. பத்தொன்பது அறுபத்தொன்பதுல நமக்கு தமிழ்நாடுன்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கும் பார்த்தீங்களா? அப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட்டப்போ தான் வந்து நம்ம இஸ்லாமுக்கு எல்லாருமே வந்து நம்மளும் ஒத்துழைப்பு அதுக்கு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா இது மறக்காது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கல்வி என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது என்ன அப்படின்னா நுகர்வு மற்றும் முதலீடு. ஓகேங்களா? கல்வின்றது ஒரு முதலீடாக வந்து என்ன பண்ணுறாங்க இப்போ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நுகர்வு மற்றும் முதலீடு அப்படின்றத கல்வி என்பது. பாருங்களேன், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட விட்டு வைக்கல, எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. அப்போ நுகர்வு முதலீடும் அப்படின்றத கல்வி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. மறுசீரமைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான பன்னாட்டு வங்கியின் கீழ் செயல்படும் அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம். இதுதான் வந்து மெயின், அடிப்படை மாற்றத்தை சரி செய்யும் உதவி திட்டம் அப்படின்றது, அதாவது எஸ்ஏஎஃப் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஆன்சர்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு சாஃப் அப்படின்றது தொடங்கப்பட்ட ஆண்டு. அடுத்தது பார்க்கலாம். அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியதே அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மேலே கொடுத்துருப்பாங்க லைனல் ராபின்ஸ் அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா கூற்று காரணம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கூற்று காரணம் லெவன்த்து புக்லேயும் டுவெல்த்து புக்லேயும் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் படிச்சு வச்சிருங்க. ஓகேங்களா? அனைத்து பொருளியல் வாழ்வும் திட்டமிடுதலை உட்படுத்தியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கவர் யார் அப்படின்னா லைனல் ராபின்ஸ்ன்றது. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா லைனில் நிற்க வைக்கணும் ஸ்டூடெண்ட்ஸாக அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடணும், திட்டமிட்டணும். ஓகேங்களா? திட்டமிட்டால் தான் என்ன பண்ண முடியும், அவங்கள லைன்லேயே நிற்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆண்டு எப்போது வந்து தனது செயல்பாடுகளை தொடங்கியதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தொடங்கணும்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தை இயற்றுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். இந்திய நாட்டின் முதல் பொதுத்துறை நிறுவனமான இந்திய தொலைபேசி தொழில் லிமிடெட் வந்து எப்போது வந்து ஒன்றாக்கப்பட்டதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். ஓகேங்களா? அது வரைக்கும் தனியாக வந்து இது பண்ணிகிட்டே இருந்திருக்கும். ஸோ முதல் பொதுத்துறை நிறுவனமான தொ தொலைபேசி தொழில் லிமிடெட் வந்து சேர்த்தது எப்போ அப்படின்னா ஐம்பதில். ஏன்னா குடியரசு வாங்கினால ஸோ அப்போவே வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம தொலைபேசி தொழில் லிமிடெட்டை சேர்த்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எவை தவறி தவறானதுன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து எத்தனாவது தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நன் ஆஃப் the above, அதாவது மூணுமே சரிதான். அங்காட விலையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது கார விலையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் நிகர மறைமுக வரிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது அங்காடி விலை, காரண விலை இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, லெவன்த் டுவெல்த் புக்லேயே வந்து இந்த ஃபார்முலா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபார்முலாவை தெளிவாக படிச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். ஸோ வந்து இது என்ன மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னா ஜிடிபின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஜிடிபி அப்படின்றது ஜிடிபி ப்ளஸ் அது இல்லாமல் மறைமுக வரி. ஓகேங்களா? மறைமுக வரி அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? இன்டைரக்ட் டேக்ஸ் பே பண்ணுறோம்ல அது எல்லாமே நம்மளுமே இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னா அது ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ். ஸோ வந்து பே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து அங்காடி விலையில் ஜிடிபி அப்படின்னா காரணி விலையில் ஜிடிபியும் இருக்கணும், மறைமுக வரியும் இருக்கணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காரணி விலையில் நிகர நாட்டு உற்பத்தி அப்படின்னா என்என்பின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நிகரன் வந்தாலே அது வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட். அப்படி என்என் வந்துடணும். அப்போ என்என்பி, என்என்பினா என்ன அர்த்தம் அப்படின்னா நிகர நாட்டு உற்பத்தி, அது இல்லாமல் நிகர மறைமுக வரி ரெண்டையும் கழிக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து எதை எதை கழிக்கணுமா கூட்டணுமா இல்லை மற்றும் அப்படின்னு வருதா, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்காடி விலையில் மொத்த நாட்டு உற்பத்தின்றது அங்காடி விலையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அது இல்லாமல் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய நிகர வருமானம். நல்லா பாருங்கள், மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி கேட்டிருக்காங்க. ஜிஎன்பி வேணும்னா ஜிடிபி, இது வந்து இங்கிலீஷில் ஃபார்முலா படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஸோ ஜிஎன்பி கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஜிடிபி, அது இல்லாமல் வெளிநாட்டில் வந்து வரக்கூடியது. ஏன்னா ஜிஎன்பின்றது நம்ம வெளிநாட்டில் நம்ம நா நம்ம ஊரில் இருக்கவங்களும் வெளி வேலை செய்வாங்களா, அதான் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய காரணி. ஓகேங்களா? அப்போ ஜிஎன்பி வேணும்னா ஜிடிபி ப்ளஸ் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியது, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். வளரும் நாடுகளில் அதிக அளவு வறுமை ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வளங்கள் முன்னேற்றம் போதுமானதாக இல்லை, குறைந்த அளவு தலா வருமானம், அதிக மக்கள் தொகை அடர்த்தி, இது எல்லாமே காரணம். ஓகேங்களா? ஓகே, மக்கள் தொகை அடர்த்தியில் வந்து பீகார் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. மாற்றி அமைக்கப்பட்ட தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டம் வந்து இந்தியாவில் எப்போது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளே தான் இந்த தேசிய விவசாய பாதுகாப்பு திட்டமானது நம்மளோட இதில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது மாற்றி அமைக்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகே, அடுத்து பாருங்க. ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக யார் செயல்படுவார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிதி மந்திரி. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிதி ஆயோக் இருக்கும் பார்த்தீங்களா? நிதி ஆயோக்கோட தலைவராக யார் இருப்பா? பிரதமர் இருப்பார். ஓகேங்களா? இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த திட்டக்குழுவோட தலைவராக யார் இருப்பாங்கன்னு பார்த்தாலும் பிரதமர் இருப்பார். ஸோ ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவராக யார் இருப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஜிஎஸ்டி சம்மந்தமாக எது வேணாலும் எதிர்பார்க்கலாம், அதில் ஒன்று கூட இது வேறு இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகம், அதாவது நபார்ட் பேங்க்னு படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, வேளாண் வளர்ச்சி கழகம் வந்து எதனுடன் இணைக்கப்பட்டது? வேளாண் மறுநிதி மற்றும் வளர்ச்சி கழகம்ன்றது தான் எதோட இணைக்கப்பட்டது அப்படின்னா நபார்ட் பேங்க்கோட. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு வந்தாலே அது நபார்ட் பேங்க் தான். நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம், பேங்க் அப்படின்றதுல உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? பேங்க்கோடது உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது ஏன்னா தேசியமயமாக்கப்பட்ட பேங்க் வந்து நிறைய இருக்குது. அறுபத்தொம்போதில் வந்து தேசியமயமாக்கப்பட்டிருக்கும், திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த நபார்ட் பேங்க்லேருந்து எல்லாமே என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு எஸ்பிஐலேருந்து ஆர்ஆர்பிலேருந்து ஓகேங்களா எல்லாமே ஆர்பிஐலேருந்து எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோ கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அப்படின்னாலே நபார்ட், நபார்டில் வந்து வேளாண் மறுநிதியை வந்து சேர்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. சிட்பி, சிட்பியோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிட் இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து இங்கிலீஷில் பார்த்துட்டு தமிழில் மார்க் பண்ணுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து Small Industries Development Bank of India, தமிழில் பார்த்தோம் அப்படின்னா சிறு தொழில் வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸ்மால் இண்டஸ்ட்ரி அப்படின்னா சிறு தொழில். ஓகேங்களா? Development Bank of India. Next question பாருங்கள். பின்வருவனவற்றில் எவை ஒரு நல்ல வரி வித அமைப்பின் இயல்புகளாக உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இதில் எது எது கரெக்ட் அப்படின்னா ரெண்டுமே கரெக்ட் தான். வரிகள் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் காரணிகளாக இருக்குது. கண்டிப்பாக வரி வாங்கலை அப்படின்னா பொருளாதாரத்தை என்ன பண்ண முடியாது, இன்க்ரீஸ் பண்ண முடியாது. வரிகள் பொருளாதார நிலைப்புத்தன்மையை உறுதி செய்வதாக இருக்குது. நம்ம இப்போ ஒரு நம்மளோட நிலை நம்மளோட நாடு வந்து ஒரு நிலைப்புத்தன்மையில் இருக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் வரிகளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள். வணிகவாதத்தின் கூற்றுப்படி டேஸ் மற்றும் டேஸ் துறைகள் இரண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எது எது அப்படின்னா தொழில் மற்றும் உற்பத்தி அப்படின்றத ரெண்டாவது முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? வணிகவாதத்தோட கூற்றுப்படி எது வந்து இரண்டாவது முக்கியத்துவம் அப்படின்னா தொழிலும் உற்பத்தியும்.
ஓகே, அடுத்தது பாருங்கள். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த மைய வங்கி வந்து ரொக்க இருப்பு வீதத்தை அதிகரிக்குமா குறைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. பணவீக்கம் அப்படின்னா அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்றத அர்த்தம். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக ஒரு ஒரு கிலோ தக்காளி வாங்குறீங்க, அது ஒரு முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. அது திடீர்னு வந்து அந்த நூறுரூபாய்க்கு ஏறுது பார்த்தீங்களா? அது அந்த திடீர்னு எதிர்பார்க்காத செயலில் டக்குன்னு பணமானது வந்து என்னது அதிகமான பண மதிப்பு வந்து வருது தான் வந்து பண வீக்கம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படி பணவீக்கம் அதிகமாக இருக்கும்போது அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா மைய வங்கி என்ன பண்ணும் அப்படின்னா ரொக்க இருப்பு வீதத்தை வந்து என்ன பண்ணும், அதிகரிக்கும். அதாவது சிஆர்ஆர் எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வட்டி விகிதம் இருக்குது. இதெல்லாம் இன்னும் டெப்த்தாக போனோம் அப்படின்னா தனியாக ஒரு கிளாஸஸே எடுக்கலாம். ஓகேங்களா? சிஎல்ஆர் இருக்குது, சிஆர்ஆர் இருக்குது, சாரி சிஎல்ஆர் சிஆர்ஆர் இருக்குது, அடுத்து எஸ்எல்ஆர் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்ன பண்ணால் பேங்க் டு பேங்க் என்ன பண்ணுவாங்க, பே பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, ஆர்பிஐ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிஆர்ஆரை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சிஆர்ஆரோட தற்போதைய மதிப்பு என்னன்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது வந்து நம்ம எக்ஸாம் முன்னாடி வரும்போது பார்த்து வச்சா போதும். ஸோ வந்து பார்த்தோன்னா பணவீக்கம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா சிஆர்ஆரை வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகப்படுத்துவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கடன் அளவு கட்டுப்பாட்டு முறை அப்படின்றது எதோட மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மறைமுக வரி. ஓகேங்களா? மறைமுக முறை. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அப்படின்னா இதை மறக்கக்கூடாது அப்படின்னா கடன் அளவு, அளவாக கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வீட்டில் சொல்லுவாங்க. ஸோ வந்து வீட்டில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக போய் கடன் வாங்கிட்டு வந்துருவாங்க. அளவாக வாங்க சொல்றியா, என்னால் அளவாக வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறைமுகமாக போய் வாங்கிட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கடன் தன்மை கட்டுப்பாட்டு முறை அப்படின்றது நேர்மை. ஓகேங்களா? ஓரளவுக்கு தன்மையாக இருந்தால் அப்படின்னா அவங்க வந்து நேர்மையாக இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா என்ன அர்த்தம், வங்கியோட வீதத்தை வந்து அதிக அதிகரிக்கணும். ஓகேங்களா? ஸோ வங்கி வீதத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா பண வீதத்தை கட்டுப்படுத்து. இதே பண வாட்டத்தை கட்டுப்படுத்தணும். பணமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து வங்கி வீதம், அதாவது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கணும். அப்படின்னா நிறைய பேர் போய் கடன் வாங்குவாங்க. ஸோ பண வாட்டம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான். அடுத்தது பாருங்கள், அடிப்படை பண்டங்கள், மூலதன பண்டங்கள், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நுகர்வு பண்டங்கள், இடைநிலை பண்டங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே பாருங்கள், ஃபஸ்ட்டு அடிப்படை பண்டம் அப்படின்னா சிமெண்ட். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூலதன பண்டம். மூலதன பண்டம் அப்படின்றது என்னது, இயந்திரங்கள். இயந்திரங்கள்ன்றதை நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான மூலதனமாக அதை தான் யூஸ் பண்ணுறோம். நுகர்வு பண்டம் அப்படின்னா அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா மகிழ்வுந்து. ஏன்னா நம்ம கார் எல்லாமே என்ன பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோம். நுகர்வு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். இடைநிலை பண்டங்கள் அப்படின்னா பிளேவுட் ஷீட். ஓகேங்களா? பிளேவுட் ஷீட்ன்றது இடையில இருக்கக்கூடியதை பயன்படுத்தி செய்யக்கூடியது. ஸோ பிளேவுட் ஷீட் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இந்த இது பார்க்கலாம். அனைத்து பாடப்பிரிவிலும் ஒரு கண்டுபிடிப்பு உண்டு. எந்திரவியல் சக்கரமும் அறிவியலில் தீயும் அரசியலில் வாக்கு வாக்கும் வாக்கு சீட்டும் சாரி வாக்கு சீட்டும் இருப்பது போல் பொருளியலில் மனித சமுதாய வாழ்க்கையில் வாணிகத்தில் பணம் ஒரு முக்கிய கண்டுபிடிப்பு. மற்றவைகள் அனைத்தும் அதை சார்ந்தே உள்ளது. ஆனால் பணம்ன்றது ரொம்ப முக்கியங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கிரௌத்தர். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா பணம் வந்து க்ரோ ஆகிட்டே வரணும் அப்படின்னா க்ரோனா வளர்ச்சி, வளர்ச்சி ஆகிட்டே வரணும் தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ கிரௌத்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து எப்படின்னா டோட்டலாக வந்து எவ்வளோ கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன கிடச்சிருக்கும், ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அப்போ என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஜிஎஸ்டி பற்றி கேட்டிருக்காங்களா? ஓகே, அது இல்லாமல் கூற்று காரணம் கேட்டிருக்காங்களா? ஓகே. அப்புறம் ஆர்பிஐ கே பற்றி கேட்டிருக்காங்களா? அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போயே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஆர்பிஐ புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத எடுத்து பார்த்துடணும். ஓகேங்களா? இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னு வருதா, ஜிஎஸ்டி புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், எடுத்து பார்த்தணும். மோஸ்ட்லி லெவன்த் டுவெல்த்தில் தான் இருக்கும் கண்டிப்பாக. லெவன்த் டுவெல்த் புக்கை நீங்கள் எக்கனாமிக்ஸ் புக்கை எடுத்து பார்த்தாலே போதும். ஓகேங்களா? ஸோ வந்து இதை வச்சு உங்களுக்கு அனலைஸ் கிடச்சிருக்கும். நபாடா பேங்க் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ பேங்கை பற்றி பார்க்கணும். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அனலைசஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் அனலைஸ் பண்ணி என்ன பண்ணுங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்கள், எக்கனாமிக்ஸையும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்க? என்ன எக்கனாமிக்ஸ் நாலு கொஷின் தான் சொல்லிட்டு விட்டுறாதீங்க. அதுதான் உங்களோட போஸ்ட் என்ன, நல்ல போஸ்ட்டுக்கு நீங்கள் போகிறீங்களா, இல்லை வந்து போகும்போதே வந்து கீழே இருக்க போஸ்ட் போனீங்கன்னா இவ்வளோ நாள் படிச்சதே வேஸ்ட்டாடா, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த வேலை, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, அந்த மாதிரி தோணிக்க தோணக்கூடாது அப்படின்னா. ஓகேங்களா? ஒரு நல்ல ரெப்யூட்டடான வேலைக்கு போகணும், நல்ல போஸ்டிங்க்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாலு மார்க் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? ஓகே. இந்த இடத்துல வந்து உங்களுக்கான கேள்வி, ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்டதில் அது எந்த சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Okay, previous year question paper வந்து வேறு எதுக்கு உங்களுக்கு அனாலிசிஸ் தேவைப்படுது அப்படின்றத என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.